தனுசு ராசிக்குரிய மார்கழி மாத ராசி பலன் பதினாறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. தனுசு ராசி நேயர்களே, மார்கழி ஆறுக்கு மேல் மகிழ்ச்சி கூடும். மார்கழி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு அஷ்டமத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே மாத தொடக்கத்தில் மனக்குழப்பங்கள் கொஞ்சம் அதிகரிக்கலாம். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாகத்தான் இருக்கும். மார்கழி ஆறாம் தேதி குரு மிதுன ராசிக்கு வருகிறார். அப்பொழுது அவர் உங்கள் ராசியை சப்தம பார்வையாக பார்க்கிறார். எனவே அதன் பிறகு இடர்பாடுகள் அகலும், இனிய பலன் கிடைக்கும். தொழில் ரீதியாக எடுத்த புது முயற்சிகளில் வெற்றி உண்டு. மிதுனம் குரு. மார்கழி ஆறாம் தேதி மிதுன ராசிக்கு குரு வருகிறார். அவரது பார்வை உங்கள் ராசியில் பதிகிறது. பொதுவாக குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலம் அதிகம் உண்டு. அந்த அடிப்படையில் குருவின் பார்வையால் குழப்பங்கள் அகலும், குதூகலம் கூடும். இழப்புகளை ஈடு செய்ய எடுத்த முயற்சி வெற்றி தரும். உழைப்பிற்கேற்ற பலன் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் உதிரி வருமானமும் உண்டு. கல்யாண முயற்சி கைகூடும். கடமையை செவ்வனே செய்து முடித்து பாராட்டுகளை பெறுவீர்கள். குருவின் பார்வை சகோதர ஸ்தானத்திலும் லாபஸ்தானத்திலும் பதிவதால் உடன்பிறப்புகளின் திருமண வாய்ப்பும் கைகூடலாம். உடன் பிறந்தவர்கள் பகை மாறி பாசம் காட்டுவார்கள். பூர்வீக சொத்துக்களை தக்க விதத்தில் பாகம் செய்து கொள்வீர்கள். தொழில் வளர்ச்சி திருப்தி தரும். பெற்றோரின் மணி விழாக்கள், முத்து விழாக்கள் போன்ற விழாக்களை நடத்தும் யோகம் சிலருக்கு வாய்க்கும். இதுவரை விலகிக் கொள்வதாக சொல்லி அச்சுறுத்திய பங்குதாரர்கள் இப்பொழுது தொழிலில் நீட்டிப்பதாக சொல்வார்கள். புகழ்பெற்ற புராதன கோவில்களுக்கு சென்று வழிபட்டு வரும் எண்ணம் நிறைவேறும். தனுசு சுக்கிரன். மார்கழி ஏழாம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிரன் வருகிறார். உங்கள் ராசிக்கு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் உங்கள் ராசிக்கே வரும் இந்த நேரம் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல்கள் சீராகவும் சிறப்பாகவும் அமையும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு வருவதற்கான சூழ்நிலை உண்டு. பயணங்கள் பலன் தருவதாக அமையும். பணிபுரியும் இடத்தில் இருந்து விலகிக்கொண்டு புதிய இடத்திற்கு செல்லலாமா என்று சிந்தித்தவர்களுக்கு இப்பொழுது நல்ல தகவல்கள் வந்து கிடைக்கும். இக்காலத்தில் எதிர்பாராத சில நல்ல நன்மைகளும் வந்து சேரும். மகரம் செவ்வாய். மார்கழி முப்பதாம் தேதி மகர ராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கு உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு ஐந்து பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். விரையாதிபதி உச்சம் பெறும் இந்த நேரத்தில் விரயங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். வீடு மாற்றம், இடமாற்றம் வரலாம். புதிய சொத்துக்கள் வாங்க நினைப்பவர்கள் வில்லங்கம் பார்த்து வாங்குவது நல்லது. சகோதர அனுசரிப்பு சற்று குறையும். உடன்பிறப்புகள் ஒத்துழைப்பு திருப்தி தராது. சேமிப்பு கரையும் நேரம் இது.
பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எடுத்த முயற்சியில் வெற்றி கிட்டும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வேண்டிய உதவிகள் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு கௌரவம் அந்தஸ்து உயரும். மாணவ மாணவிகளுக்கு கல்வி மேன்மை உண்டு. பெண்களுக்கு வரவை காட்டிலும் செலவு கூடும். வரன்கள் வாசல் தேடி வரும். இந்த மாதம் முருகப்பெருமான் வழிபாடு முன்னேற்றத்தை வழங்கும். பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் டிசம்பர் பதினேழு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, ஜனவரி ஏழு, எட்டு, பன்னிரெண்டு. மகிழ்ச்சி தரும் வண்ணம் கருநீலம். தனுசு மகரத்தில் புதன். மார்கழி பத்தாம் தேதி தனுசு ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு ஏழு, பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கும் போகும்போது அற்புதமான நேரம். வாழ்க்கை துணைக்கு படிப்பிற்கேற்ற வேலை கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தொழில் முயற்சியில் மாற்று இனத்தவர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சேமிப்பு உயரும். மார்கழி இருபத்தேழாம் தேதி மகர ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி தனஸ்தானத்திற்கு வரும்போது தொழில் மற்றும் உத்தியோகத்தில் கணிசமான தொகை கைகளில் புரளும். கவலை என்ற மூன்றெழுத்து உங்கள் அகராதியை விட்டு விலகும். புதிய தொழில் கைகூடும். பழைய தொழிலை விரிவு செய்ய மூலதனம் இல்லையே என்று நினைத்தவர்களுக்கு வள்ளல்களின் ஒத்துழைப்பும் வங்கிகளின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். கல்யாண வீட்டில் வாழைமரம் கட்டுவது ஏன் அப்படிங்கிறதுக்கு நம்ம பதில் பார்க்கலாம். சுபகாரியங்கள் நடைபெறும் இடங்களிலும் கல்யாண வீடுகளிலும் முகப்பில் போடும் பந்தலில் வாழைமரம் கட்டுவார்கள். வாழைப்பழ குலையும் அதில் தொங்கும். எத்தனையோ மரம் இருக்கும் பொழுது ஏன் வாழை மரத்தை கட்டுகிறார்கள் தெரியுமா? வாழையடி வாழையாக குலம் தழைத்து வாழ வேண்டும் என்ற அடிப்படையில் அவ்வாறு செய்யப்படுகிறது. வாழை மரத்தின் எல்லா பாகங்களும் நமக்கு பயன்படும். இலை, பூ, காய், கனி, தண்டு மட்டுமின்றி வாழைமரப் பட்டை கூட பூக்கட்டும் நாராக பயன்படுகிறது. அதேபோல நாமும் தியாக வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற கருத்தையே வாழைமரம் வலியுறுத்துகிறது.